வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சீசன்லேயும் போன சீசன் மாதிரி ஒருத்தர் மேலே ரெண்டு பேருக்கு காதல் வருது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் நைட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இது வரும் அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ அந்த ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Bigg Boss. Yes, Bigg Boss கிட்ட எனக்கு I love you சொல்லுங்கள், எனக்கு I love you சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன சீசன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அல்சாட்டியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அண்ட் then Darshika. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் எனக்கு லவ் you சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு லவ் you சொல்லுங்கள், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நைட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. விஜே விஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து கலாய்ச்சிட்டு போயிட்டு இருப்பார். அந்த பர்டிகுலர் வீடியோவை நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ், அதே மாதிரி இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபி அண்ட் then Ramya இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் பிக் பாஸ் நான் ரொம்ப நாள் கேட்டுட்ருக்கேன், எனக்கு I love you சொல்லுங்கள் Bigg Boss, I love you சுபிக்ஷான்னு சொல்லுங்கள் பாஸ் அப்படின்ற மாதிரி சுபி வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்கில் பிடிச்சி கேட்டுட்ருப்பாங்க நைட்டு. அதே மாதிரி ஏய் சுபி நீ கம்முன்ற, பிக் பாஸ் நீங்கள் எனக்கு I love you சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் என்ன லவ் நீங்கள் லவ் பண்ணுறீங்க தானே, எனக்கு லவ் பண்ணுங்கள் Bigg Boss, love I love you சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி நைட்டு புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கவே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு எப்படி போகிறது, அதாவது சூப்பர் டிலக்ஸ்லேருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு என்ன எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீ வந்து பிக் பாஸ் கிட்ட I love you கேட்குறல, நீ மட்டும் அந்த வீட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை நான் உன்னை வச்சு செய்கிறது நான் தான் அப்படின்ற மாதிரியே கலாய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க ரம்யா சுபிக்ஷாவை பார்த்து. ஸோ சுபிக்ஷா வந்து அந்த சூப்பர் பிக் பாஸ் வீட்டுக்கு போனாங்க ஃப்ரம் சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னா ரம்யா சூப்பர் டீலக்ஸ்லேயே இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்னை தான் நான் வந்து டார்கெட் பண்ண போகிறேன், உன்னை வச்சு செய்ய போகிறேன் நான் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து பெண்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் கிட்ட I love you சொல்லுங்கள், அப்புறம் இந்த ரஜினி சார் கிட்ட வந்து வடிவேல் போய் பார்த்துட்டு வரல, நான் பார்த்துட்டேன் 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 அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் மட்டும் அதை சொல்லிட்டார் அப்படின்னா எல்லோரும் ஒரே டான்ஸ் ஆடி இதை வந்து அந்த ரஜினி அதுக்கப்புறம் அந்த வடிவேல் வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அந்த பர்டிகுலர் மூமெண்ட் தான் எல்லோரும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Let's wait and watch. இந்த பிக் பாஸ் சீசன்லேயாவது பிக் பாஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாரா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.